அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணித்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நூல் துரூசுன் முஹிம்மா லிஆம்மத்தில் உம்மா, பொதுமக்களுக்கு தேவையான முக்கியமான சில பாடங்கள் என்கிற பெயரில் தொகுக்கப்பட்ட நூல். இந்த நூலுடைய ஆசிரியர் பிரபலமான மார்க்கறிஞர் பின் பாஸ் என்று அழைக்கப்படும் ஷேக் அப்துல் அசீஸ் பின் அப்துல்லா பின் பாஸ் ரஹிமஹுல்லா. இந்த நூலிலே ஒரு 18 பாடங்கள், பொதுமக்களுக்கு தேவையான 18 பாடங்கள் என்று இருக்கிறது. இதில் இஸ்லாம் என்றால் என்ன, இஸ்லாத்தின் அடிப்படைகள், ஈமான் என்றால் என்ன, ஈமானுடைய அடிப்படைகள், தொழுகை தொடர்பான சில சட்டங்கள், உது தொடர்பான சில அடிப்படை சட்டங்கள், சில அஹ்லாக் தொடர்பான விஷயங்கள் என்று ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தேவையான சில அடிப்படை விஷயங்கள் மாத்திரம் உண்டு. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த குழுமத்திலே இந்த வகுப்பிலிருந்து தான், இந்த நூலிலிருந்து தான் வகுப்புகள் நடத்தப்படுகிறது. அதை தான் அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பித்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நூலை முழுமையாக படிப்போம். அடிப்படை விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.